இந்தியாவில் அதிக நாட்கள் உள்துறை அமைச்சர் பதவியில் இருந்தவர் என்று பாஜகவின் மூத்த தலைவர் அத்வானி படைத்த சாதனையை amitshah முறியடித்திருக்கிறார். குஜராத் மாநில அரசியலில் இரட்டையர்களாக இருந்த மோடி, amitshah இருவரும் 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பின்னர் பாஜகவின் தேசிய முகங்களாக பார்க்கப்பட்டனர். 2019ஆம் ஆண்டு உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற amitshah நேற்றுடன் 2258 நாட்கள் பதவியில் இருந்ததன் மூலம் பாஜக மூத்த தலைவர் அத்வானி படைத்த சாதனையை amitshah முறியடித்திருக்கிறார். இதற்காக அவருக்கு பிரதமர் மோடி நேற்று நாடாளுமன்ற கட்சி கூட்டத்தில் எம்பிக்களிடம் புகழாரம் தெரிவித்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு முதல் உள்துறை அமைச்சராக amitshah பொறுப்பேற்றதில் இருந்து முக்கிய சாதனைகளை படைத்திருக்கிறார். குறிப்பாக 5க்கும் மேற்பட்ட முக்கிய விஷயங்கள் மூலம் சிறப்பாக கையாண்டு நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வழிவகுத்திருக்கிறார். ஒன்று, இடதுசாரி தீவிரவாதமான நாட்டில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான போராட்டத்தில் கடந்த 7 ஆண்டுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட நக்சலைட்டுவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் நக்சலைட் தீவிரவாதம் குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல 2026ஆம் ஆண்டிற்குள் நக்சலைட்டுகளிடமிருந்து நாட்டை முழு அளவில் விடுவிக்க நமக்கு திறன் உள்ளது என்று amitshah சபதம் தெரிவித்திருக்கிறார். இரண்டாவதாக, உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற 70 நாட்களுக்குள் 70 ஆண்டுகால பிரச்சனையை எந்த தொந்தரவும் இல்லாமல் ஆர்டிகல் 370 மூலம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு தனிச்சிறப்பு அந்தஸ்து வழங்கி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தார் amitshah. முன்னதாக ஜம்மு காஷ்மீரில் உள்ளூர்வாசிகள் ஆயுதம் ஏந்தி போராடினர். ஆனால் இப்பொழுது உள்ளூர்வாசிகள் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளாக மாறுவது இல்லை. அங்கு இப்பொழுது சுற்றுலா தலமாக மாறி மக்கள் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டுள்ளனர். அடுத்ததாக, பயங்கரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை மூலம் இந்திய அரசியலிலும் பாதுகாப்பு கொள்கையிலும் பயங்கரவாதத்தை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது என்பதை குறிக்கோளாக வைத்து NIA, IB, ரா உள்ளிட்ட அமைப்புகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் பயங்கரவாத அமைப்புகளுக்கான நிதி ஆதரவை தடுக்கும் விதமாகவும் பயங்கரவாத செயல்பாடுகளை கண்காணிக்க புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தினார்கள். amitshah தலைமையிலான உள்துறை அமைச்சகமும் மோடி அரசும் தொடர்ந்து பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மேலும் சட்டவிரோதமாக குடிபெயரும் நபர்களை தடுக்கவும் போதைப் பொருளுக்கு எதிரான பிரச்சாரத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் தீவிரமாக கையில் எடுத்தது. இளைஞர்களின் எதிர்காலம் மற்றும் சமூக ஒழுக்கம் ஆகியவற்றை மையமாக கொண்டும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனை போன்ற சட்டத்தை கையில் எடுத்தனர். இந்தியாவில் தீவிரவாதம் மற்றும் பிரிவினையை ஒழிக்க சமூக ஒற்றுமையை உருவாக்கும் நோக்கத்தில் அமைதி, வளர்ச்சி என்ற இரட்டை நோக்கில் செயல்படும் ஒரு மாடலாக மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் மோடி அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இப்படி உள்துறை அமைச்சர் amitshah இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். நேற்று காஷ்மீர் சிறப்பு சட்டம் நீக்கப்பட்ட நாளான ஆகஸ்ட் 5ஆம் தேதியன்று அதிக நாட்கள் உள்துறை அமைச்சர் பதவியில் வகித்தவர் என்ற பெருமையை amitshah பெற்றிருக்கிறார். அவருக்கு பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.